அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம காலத்தில் ஒரு நபரை உயர்வாக காட்ட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சம்பாத்தியத்தை வச்சு தான் ஒரு நபரை உயர்வாக காட்டுறோம். பெருமையாக பேசுவோம், அவருடைய ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ தெரியுமா, இத்தனை கோடி ஆகும் என்று பெருமையாக நம்ம பேசுவோம். என்றாலும் நம்மளுக்கு தெரியும், நம்ம பிறக்கும்போது எப்படி வந்தோமோ அதுபோல் தான் ஒன்றும் இல்லாமல் இறக்கும் போது நம்ம செல்ல போகிறோம் என்பது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் உலகத்தில் வாழக்கூடிய அந்த காலகட்டங்களில் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் தான் நம்மளுடைய மதிப்பையும் நம்மளுடைய உயர்வையும் தீர்மானிக்கிறது. இது தற்கால சூழ்நிலை. இந்த நிலையத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையின் மீது உண்டான பேர ஆவலாக தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில் விதைச்சு வச்சிருந்தாங்க. நீ நடந்து போகக்கூடிய நேரத்தில் ஒரு முள் இருக்குது, அந்த முள்ளை எடுத்து தூர போடுவது கூட ஒரு சதக்கா, அதுக்கு இவ்வளோ நன்மை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. இன்றைய காலத்தில் பொருளாதாரத்தின் மீது உண்டான ஆர்வம் எப்படி இருக்கோ அதை விட பன்மடங்கு உண்டான ஆர்வத்தை நன்மையின் மீது தோழர்களுக்கு மத்தியில் விதைச்சு வச்சிருந்தாங்க. சஹீஹ் முஸ்லீமில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. முசாப் இப்னு சாது அவங்க தன்னுடைய அத்தா வாயிலாக இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அவங்க அத்தா சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் நாங்கள் உட்கார்ந்துருந்தோம். அவ்வாறு உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து கேட்டாங்க, உங்களில் ஒரு நபர் தினமும் 1000 நன்மைகளை சம்பாதிக்க முடியுமா என்று ஆச்சரிய துணியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ எங்களில் ஒரு நபர் எழுந்து நின்று, எப்படி அதெல்லாம் சம்பாதிக்க முடியும், ஒரு நாளைக்கு 1000 நன்மை சம்பாதிக்க முடியுமா? இப்போ நம்ம கேட்குறோமா இல்லையா, ஒரு நாளைக்கு எப்படி 1 கோடி ரூபா சம்பாதிக்க முடியும்ட்டு. அது மாதிரி உண்டான அந்த கேள்வியை தோழர்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சிம்பிளான ஒரு பதிலை சொல்கிறாங்க. நீ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிற, 100 தடவை இறைவனை நீ தஸ்பீஹ் செய், சுபஹானல்லாஹ் சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லு, அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லு. இவ்வாறு சொல்வது 100 தடவை சொல்வது 1000 நன்மைகளை உனக்கு தரும். அதே நேரத்தில் உன்னிடம் இருக்கக்கூடிய 1000 பாவங்களை அது மன்னித்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்களுக்கு மத்தியில் இவ்வாறு சொல்லி சொர்க்கத்தின் மீது உண்டான நன்மை மீது உண்டான அந்த ஆர்வத்தை அதிகப்படுத்தினாங்க. நாமும் இன்ஷா அல்லாஹ் அதை ஃபாலோ பண்ணுவோம்.